Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டை வந்திருக்கோம். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்சி போஸ் ரோட்டில் தான் இருக்குது. டெய்லரிங்க்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. இது அதுக்கான வீடியோ தான் இது. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேலில் தான் கொடுப்பாங்க, ரீட்டைல் கிடையாது. ரொம்ப கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன ப்ரைஸில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சிருக்கேன்.
இதெல்லாம் எவ்வளவு?
இது எல்லாமே இருக்கு.
நூல் கண்டெல்லாம்
ரெண்டு ரூபா மீட் ரெண்டு ரூபா பீஸு ரெண்டு ரூபா பீஸு ஹோல்சேல் தான் வர.
ரெண்டு ரூபா. ஒரு பாக்ஸ் தான் கொடுப்பீங்க.
டூ டூ ஹண்ட்ரட் வருது.
ஆ, இதில் எத்தனை இருக்குது?
நூறு பீஸ் இருக்கு. ஒரு பாக்ஸில் நூறு பீஸ் வருது. இரநூறுவா பாக்ஸு, ஹோல்சேல் தான் ப்ரைஸு. சின்ன பாக்ஸ் வேணும்னா ரேட் கம்மி ரேட்டில் இருக்கு. இது செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்குது.
இது எவ்வளவு?
ஹோல்சேலில் வாங்கினேன்னா இருபத்தஞ்சி பீஸ் வரும், இருபத்தஞ்சி கலர் வரும். வெறும் seventy five seventy five rupees.
எழுபத்தஞ்சு ரூபா.
இதில் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கூட வரணும்னா முந்நூறுரூவா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, இது மாதிரி three fifty three fifty three eighty இது மாதிரி ரேஞ்சில் ஃபோர் ஹண்ட்ரட் இது மாதிரி ஹோல்சேலில் வாங்கினோன்னா வெறும் இருபது ரூபா, டுவெண்ட்டி ருபீஸு.
ம் ஆ,
முந்தானிக்கு சுங்கு வெறும் இருபது ரூபா ஹோல்சேலில் வாங்கினா.
இருபது ரூபா தான். ஒரு ஆனால் ஒன்று தான் கொடு ஒன்று கொடுக்க மாட்டீங்க.
ஒன்றும் இல்லை, மினிமம் ஒரு ஆறு வாங்கினேன்னா இது ரேட்டில் வரும். இதில் வெறும் இருபது ரூபா முந்தானிக்கு சுங்கு. இதில் மொத்தமாக ஒரு நாற்பது கலர் வருது.
ஓகே.
இது மாதிரி ஐட்டம் லேஸ் ஐட்டமில் பார்க்க போறீங்கன்னா இது மாதிரி இல்லை கழுச்சிதி ஐட்டமில் பாஞ்சு ரூபா பாஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா மீட்டர் வருது.
ஓ சரி.
ஹோல்சேலில் முப்பது ரூபா விற்கலாம். இது மாதிரி இல்லை ஒரு ரூபா மீட்ரு, ரெண்டு ரூபா மீட்ரு ஹோல்சேலில் வாங்கணும். மினிமம் பண்டல் பண்டல் தான் கொடுப்பாங்க, லூஸில் கொடுக்க மாட்டேன். ரெண்டு ரூபா மீட்ரு, மூணு ரூபா மீட்ரு அசல் இது ரேஞ்சில் வருது. பத்து ரூபா சேல்ஸ் பண்ணலாம், ஏழு ரூபா சேல்ஸ் பண்ணலாம் ஹோல்சேல் ரேட்டில். இது மாதிரி ஒன்லி கோல்டு இருக்குது, ஃபுல்லாக கோல்டு. கோல்டில் வெரைட்டி நிறையா கிடைக்கும். பண்டல் பண்டலாக வரும். ரெண்டு ரூபா கணக்கில் வருது மீட்ரு, மூணு ரூபா கணக்கில் வருது. எல்லாமே ஹோல்சேல் தான் ரேட் இருக்குது. இது மாதிரி மணி ஐட்டமில் வேணும்னா உங்களுக்கு ஹோல்சேல் பீஸ் பத்து ரூபா வருது.
ஓகே
ஹோல்சேல் வாங்கினேன்னா ஏழு ரூபா வருது. ரீட்டெயிலில் பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
சரி.
இது மாதிரி ஐட்டமில் இதில் நிறையா கலர் வரும். சும்மா சாம்பிள் மட்டும் இருக்குது. இது எல்லாமே சாம்பிள் ஐட்டம் இருக்குது. இது மாதிரி லேஸு இல் பெல்ட் வருது வெறும் நூறுரூவா.
ஹிப்பு பெல்ட்டெல்லாம் எவ்வளவு?
ஹோல்சேலில் வாங்கினேன்னா நூறுரூவா வருது. இதில் மொத்தம் மினிமம் ஒரு ஆறு பீஸ் வாங்கலாம்.
எத்தனை பீஸ் வாங்கணும்?
டிசைன் நிறையா இருக்கும். சில்வரு, கோல்டு, காப்பரு வெரைட்டி நிறையா இருக்கும் ஐட்டமு. இது மாதிரி ஐட்டமில் வெரைட்டி நிறையா வரும். எல்லா வெரைட்டி டிசைனு மாடலு நிறையா வெரைட்டி கிடைக்கும். எல்லாமே ஆன்லைனில். இது மாதிரி நாட்டு கயிறு வேணும்னா ஆன்லைன் பண்டலே பத்து ரூபா, பண்டலே பத்து ரூபா.
ஒரு பண்டிலே பத்து ரூபா தான். ம்
இதில் பாஞ்சு மீட்ரு வருது. தாராளமாக அஞ்சு ரூபா கணக்கில் விற்கலாம். இது மாதிரில கலரு வெரைட்டி நிறையா கிடைக்கும்.
ஓகே.
பண்டல் பண்டல் வெரைட்டி நிறையா கிடைக்கும். இது சும்மா சாம்பிள் வச்சுருக்கேன். இது மாதிரி ஐட்டமே சிஸ்ஸரு பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, பன்னெண்டு ரூபா இது மாதிரி ரேஞ்சில் எல்லாம் ஹோல்சேலில் வாங்கினேன்னா இது ரேஞ்சில் நிறையா கிடைக்கும். கேஸ் லெட்ரு நாற்பது ரூபா, பெரிய சீசனில் அறுபது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபா இது மாதிரி ரேஞ்சில் இருக்கும்.
பெரிய சிசர்ஸ் எல்லாம் எவ்வளவு?
எல்லாமே ஆரி வரைக்கும் யாரு பீட்ஸே முப்பது ரூபா, நாற்பது ரூபா பாக்கெட்டில் வெரைட்டி நிறையா கிடைக்கும்.
இதெல்லாம் பீட்ஸ் எல்லாம்
ஏ ஏ ஒன் பிராண்ட் இருக்குது, வெரைட்டி நிறையா கிடைக்கும்.
இதெல்லாம் எவ்வளவு?
இது முப்பது ரூபா பாக்கெட்டு. இது மாதிரி இது மாதிரி குந்தன் ஐட்டம் இருக்குது, நாற்பது ரூபா பாக்கெட்டு, ஐம்பது கிராமு ஐம்பது கிராமு வெரைட்டி நிறையா இருக்குது.
எல்லாமே முப்பது ரூபா தான் இது.
எல்லா ஷேப் கிடைக்கும். இதில் ஆரி வரைக்கும் ஐட்டமு எல்லாமே கிடைக்கும்.
ஓகே.
இதில் எல்லா ஷேப் இருக்குது, எல்லா கலர் இருக்குது, எல்லா வெரைட்டி இருக்குது. இது மாதிரி பத்து ரூபா பாக்கெட்டு, வெறும் பாக்கெட்டே பத்து ரூபா.
முப் முப்பது ரூபா பாஞ்சு ரூபா சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஐட்டமு. ப்ளவுஸ் கொக்கி, பஸ்ஸி ஊசி, கை ஊசி, பாபினு, பாபின் கேஸு எல்லா வெரைட்டி கிடைக்கும். கல் வச்சது ஸ்டோனு.
இதெல்லாம் எவ்வளவு?
இது நாற்பது ரூபா, நாற்பது, எண்பது, அறுபது, அஞ்சு ப்ளவுஸ்க்கு வரும். அஞ்சு ப்ளவுஸு ரெடி பண்ணலாம் இதே ஐட்டமில்.
ம்
இதில் வெரைட்டி இருக்குது.
ஓகே.
சிங்கிள் ஸ்டோன் வேணும், சிங்கிள் ஸ்டோன் இருக்குது. இது மாதிரி இல்லை ஓன்லி சாம்பிள் இருக்குது.
ம்
இது மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் வேணும், பாக்ஸ் பாக்ஸ் கிடைக்கும். வெரைட்டி நிறையா கிடைக்கும். லேஸ் ஐட்டமு, டெய்லரிங் ஐட்டம், இது மாதிரி பண்டல் பண்டல் வேணும்னா பண்டல் பண்டல் கிடைக்கும்.
இது பண்டில் எவ்வளவு?
இதில் வருது மூணு ரூபா, எட்நூறுரூவா பண்டல் வருது. பதினாறு பீஸு மூணு மூணு ரூபா மீட்ரு ஆகுது. இது வருது ஒன்று ஒரு ரூபா மீட்ரு, ஒன்று ஒரு ரூபா மீட்ரு ஆகுது.
ஓகே
இதே பண்டலு இருபது ரூபா. அப்படியே பண்டலு இருபது ரூபா.
ஓகே.
இதில் நிறையா இருக்குது. இது மாதிரி ஐட்டமே இருபத்தி நாலு ரூபா, முப்பது ரூபா, இது மாதிரி வேறு ரேஞ்சில் இதில் வெரைட்டி நிறையா கிடைக்கும்.
ம்
ஐட்டம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. வெறும் முப்பது ரூபா, முப்பத்தி ஆறு ரூபா, இது மாதிரி ரேஞ்சில் வெரைட்டி நிறையா கிடைக்கும். நல்லா ஹோல்சேல் ரேட்டில். இது மாதிரி ஐட்டமே இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா பீஸு. லூஸில் வேணும் லூஸ்லேயே கிடைக்கும், ஹோல்சேலில் வேணும் ஹோல்சேலில் கிடைக்கும். இது மாதிரி வெரைட்டி நிறையா கிடைக்கும். இது மாதிரி கல் வச்சது ஐட்டமு, ஸ்டோன் ஐட்டமு, இதில் வே மீட்ரு வருது.
இதெல்லாம் மீட்டர் எவ்வளவு? இதெல்லாம்?
இதில் இருபத்தி நாலு ரூபா, தாராளமாக ஐம்பது ரூபா, அறுபது ரூபா விற்கலாம். நிறைய வெரைட்டி கிடைக்கும். கல் வச்சது ஐட்டமே இருபது ரூபாவில், இருபத்தஞ்சி ரூபாவில் வெரைட்டி நிறையா இருக்குது. ஹோல்சேல் ரேட்டில் தான் நல்லா ரேஞ்சு கிடைக்கும். கல் வச்சது ஐட்டமே, எல்லா ஐட்டம், டெய்லரிங் ஐட்டம், அறிவரை ஐட்டமே, லேஸ் ஐட்டமே எல்லாம் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும்.